குருவா குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் புரட்டாசி மாதம் புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் நமக்கு என்னென்ன பலன் தரப்போகிறது வாருங்க, ஒரு நல்ல நல்ல விஷயங்களை பார்ப்போம், விரிவாக பார்ப்போம். திருமணம் நடக்குமா, வேலை கிடைக்குமா, தொழில் நடக்குமா, கடன் தீருமா, பிரச்சனை தீருமா, இப்படி உங்களை பிரச்சனை எல்லாமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். வாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சு இருப்பீங்க, எல்லாம் இழந்துட்டு தனிமரமாக நிற்கிற நீங்கள் இனிமேலும் சம்பாதிக்கணுமா? நம்ம சம்பாரித்து சம்பாரித்து அடுத்த தானே பழைக்க வைக்கிறோம், அடுத்த நாளும் பழைக்கிறோம், நம்ம கையில் ஏமாத்தின்னு போகிறாங்களே. நீங்கள் ஏமாந்ததான் மிச்சம் வாழ்க்கையில். எப்படி ஏமாந்தா மிச்சம். சம்பாரிச்சதெல்லாம் கோட்டை விட்டு தனிமரமாக சொந்த பந்தங்கள்லாம் இழந்து உறவெல்லாம் கட்டாயிட்டு நிற்கிற நீங்கள் தெய்வமே துணை. எப்படி தெய்வமே துணை என்று நின்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருந்து, சனிக்கிழமை சனிக்கிழமை இருந்து பெருமாளை வழிபடுவதன் போல ஒரு முறை திருப்பதி சென்று வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையாக வாழ்க்கையில், எப்படி வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை கண்டிப்பாக ஏற்படும். வருத்தப்பட வேண்டாம். உங்கள் ராசிக்கு மூன்றில் ராகு பகவான் இருப்பது குரு பார்வையில் இவ்வளோ நாளாக தடங்கள் அந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும், பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். சப்போஸ் ஒரு விளையாட்டு வீரர் ஜெயிச்சு முதல் பிரைஸ் வாங்குவார் மாநில அளவில், மாநிலம், ஸ்டேட், நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் லெவலில். அதுமாதிரி வெற்றி பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் போகும் வேலை ரெடியாக இருக்கும், போகிறதுக்கு முன்னாடி முடிச்சுட்டு ரெடியாக வச்சுருப்பாங்க, வேலை முடிஞ்சு போச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு தடையில்லாத வேலைகள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் முடியும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொற்காலமாக அமையும். உங்கள் ராசி நான்கில் சனி பகவான் இருப்பது, சனி இருப்பது பெரிய அளவு பாதிப்பு இல்லை. இருக்கிறத அப்படியே நல்லபடியாக கொண்டு போவார். வண்டி வாகனம் வாங்குவதாக இருந்தால் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குங்க, இல்லை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் புது வண்டி கூட வாங்கலாம். ஏன்னா இப்போது வண்டி செலவு நிறைய வைக்கும் உங்களுக்கு. வண்டி செலவு, எலக்ட்ரிக் பழுதான செலவு, இது மாதிரிலாம் நிறைய செலவு வைக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமாக வண்டி ஓட்டும்போது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, கவனமாக இருங்க. குடும்ப பெண்களுக்கும் கொஞ்சம் அக்கறையாக கவனமாக இருங்கள். எந்த விஷயத்திலும் கவனம் தேவை.
நகை வைத்து கடன் வாங்க மாதிரி ஒரு யோகம் இருக்குது காட்டுது. அதனால் அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்கள். சிறு சேமிப்பு சேர்த்து வையுங்கள். சிறு சேமிப்பு சேர்த்து வைப்பதன் மூலம் உங்களுக்கு அவசர உதவி, அவசரத்துக்காக கடன் வாங்காமல் நீங்கள் உங்களை சொந்த காசை பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் வந்து குடும்ப பெண்களை முக்கியமாக ஒரு சிறு சேமிப்பு போஸ்ட் ஆஃபீஸில் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் போட்டு வைங்க. இல்லை சீட்டு கட்டி ஏமாறாதீங்க. ஏமாற்றல் நிறைய பேர் ஒன்று ரெண்டை வட்டி தானே ஏமாற்றுவாங்க, ஏமாற்றாதீங்க. காசு யாருக்கும் கொடுக்காதீங்க, கொடுத்தாலும் உங்களுக்கு வராது, கெட்ட பேர் தான் வாங்க வரும் கேட்கும்போது. நகை இரவில் கேட்டால் கொடுக்காதீங்க. குடும்ப பெண்கள் இந்த நகை கொஞ்சம் கூட ஃபங்க்ஷன் போட்டு போய் வரேன் அப்படின்னு கேட்டாங்களா கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு நகையும் வராது, பகையை தான் முடியும். ஆகவே எவ்வளோ கவனமாக இருக்கணுமோ அவ்வளோ கவனமாக இருங்க. பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்கலன்னு சொல்ல வருத்தப்படாதீங்க. போக போக சரியாகிவிடும், கேட்பார்கள். உங்கள் பிள்ளைகள் லவ் பண்ணுறாங்களா, அதை ஊதி ஊதி பெருசு பண்ணாதீங்க, தானாக அவங்கள அடங்கிடுவாங்க. உங்கள் பிள்ளைகள் திருமணம் செய்யணும் காத்துட்டு இருக்கிற பெண்களுக்கு கண்டிப்பாக வரன் அமையும். பெண்களுக்கு அரசு வேலை உள்ள மாப்பிள்ளையும் ஆண்களுக்கு அரசு வேலை உள்ள பெண்ணும் கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட நாளாக தடைப்பட்ட திருமணம் தடை விலகி ஒரு நல்ல அமைப்பு இந்த மாதம் ஏற்படும். வேலையில் இருந்த வேலை தேடிக்கொண்டிருந்த அன்பர்களுக்கும் வேறு வேலை வாய்ப்பு இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு சிறந்த ஒரு வெற்றி கண்டிப்பாக மேலும் மேலும் உங்களுக்கு உயரும். ப்ரொமோஷன், அரசு வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உயர அதிகாரியின் நட்பு கிடைக்கும், நண்பர்கள் நட்பு கிடைக்கும். வெளியூர் வேலை செய்திருக்கும் கணவன் மனைவிகள்லாம் கூட ஒரே இடத்துல வேலை செய்கிற வாய்ப்பும் கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவீர்கள். மறு திருமணம் செய்பவர்களுக்கும் வாய்ப்பு நன்றாக இருக்கிறது, மறு திருமணம் செய்து கொள்ளலாம். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவோ எட்டா கனியெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எட்டாத கனியில் இருந்த நீங்கள் வாழ்க்கையில் என்ன சிறப்பாக நடக்கும். நீங்கள் இதுவரையில் கண்டிடாத ஒரு பிரம்மாண்டமான ஒரு அச்சீவ்மெண்ட் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நல்ல பேரும் மதிப்பு உயரும் பதவி உயர்வுலாம் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு வெளிநாடு வேலைக்கு தேடிக்கொண்டு இருப்பவர்களும் வெளிநாடு வேலைக்கு போகலாம், சிறப்பாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு நீங்கள் வெளியே ஊர் பயணம், ஆன்மீக பயணம் செல்வதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அதனால் ஆன்மீக பயணம், வெளியூர் பயணம் சென்று வரலாம். நீங்கள் எங்கே சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை உயரம் சிறப்பாக இருக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் போராடி கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போது அதிலிருந்து ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் சிறப்பாக இருக்க ஒரு வாய்ப்பு தேடிக்கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு நீங்கள் இதுவரையில் இல்லாத அளவுக்கு பெண்களால் ஒரு ஆதாயம், மதிப்பு மரியாதையும் கூடும். இந்த தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதை தயவுசெய்து விட்டுவிடுங்கள். ஒரு அவமானம், பெண்களால் ஒரு அவமானம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கள்ளக்காதல் இந்த மாதிரி ஏதாவது விவகாரம் இருந்தால் அதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அத்தியாயமாக வந்து போகும். ஆகவே தவறான குறுக்கு வழியை சம்பாதிப்பது தவிர்ப்பது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எங்கே செ செல்ல சென்றாலும் நாலு பேருக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க, தானம் பண்ணுவீங்க. அந்த கருணை மனப்பான்மை இருக்கிறது. அந்த கருணை இருந்த மனப்பான்மை இருப்பதில் உங்களை ஏமாற்றிடுறாங்க நிறைய பேர். அதனால் வந்து உங்களுக்கு தெய்வமே துணை என்று நிற்கும் நீங்கள் இனிமேல் வாழ்க்கையில் எதை பற்றியும் யோசனை பண்ணாமல், அரசாங்கத்தில் ஒரு ஆதாயம் இருக்கிறது. அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, அரசு பென்ஷன் வாங்க போகிறவர்களும் சரி, அதை தங்களுக்குன்னு கவனமாக சேர்த்து வைப்பது நல்லது. கவர்மெண்ட் ரிட்டையர் ஆகிறவங்க வரும் அமௌண்ட்டை ஒரு பாதுகாப்பான முறையில் அதை பயன்படுத்துங்க. சொந்தக்கார கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் ஏமாந்து நிற்கிறாதீங்க. ஒரு பொருள் மீதோ ஒரு சொத்து மீதோ இப்படி வாங்கி போட்டு வைங்க, உங்களுக்கு உதவும். கடைசி நேரத்தில் யாரும் கையை நிற்காத அளவுக்கு உங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு பண்ணிக்கொள்ளுங்கள். தனுசு அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா எங்கே சென்றாலும் ஒரு ஒரு ம அதாவது ஒரு மதிப்பு மரியாதை கூடும் உங்களுக்கு. நீங்கள் கடைசி நேரத்தில் உங்களுக்கு உதவுவது, நீங்கள் ஏதாவது ஒரு கைத்தொழில் தெரிஞ்சு வைத்து கொண்டாலும் உங்களுக்கு கடைசி நேரத்தில் கைத்தொழில் தான் உங்களுக்கு உதவும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு என்னென்ன இருக்குதோ எல்லாம் பார்த்துட்டீங்க. பிச்சை ஒன்று தான் எடுக்கலை. எப்படி தனுசு ராசி பிச்சை ஒன்று தான் எடுக்கலை. நீங்கள் அத்தனையும் பார்த்து விட்டு இப்பொழுது ஆதரவு இல்லாமல் தனியாக நிற்கும் உங்களுக்கு அந்த பெருமாளே, இந்த புரட்டாசி மாதம் வழிபடும் பெருமாளே உங்களுக்கு துணை. பெருமாளை வழிபட்டு சீரும் சிறப்பாகவும் இருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.